தளபதியோட ஆட்சியில் என்னென்ன நடந்திருக்கு உங்களுக்கு? மகளிர் உரிமை தொகை, நீங்கள் கவர்மெண்ட் வேலை.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துச் செல்லும் வகையில் இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல் என்னும் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 39வது வார்டு ஆண்டிபாளையம் முல்லை நகரில் இல்லம் தோறும் ஸ்டாலின் பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கலைச்செல்வி மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று 2 ஆண்டு சாதனை விளக்கங்களை பொதுமக்களிடம் கூறி துண்டு பிரசுரம் வழங்கினர்.
தளபதியோட ஆட்சியில தான், சரிங்களா? நம்ம திமுக தளபதியோட ஆட்சியில தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
போராட்டம் பண்ண போறாங்க.
சரிங்களா? ஏதோ ஒன்று விடு. வாங்கம்மா, நீங்க வாங்க சென்டர்ல.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.